Hi friends, welcome back to Sushant Sahana's World. So இன்னைக்கு சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒள வரிசை வாய்ப்பாடு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒள வரிசை வாய்ப்பாடு பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். ஒரு மெய் எழுத்து கூட ஒரு உயிரெழுத்து சேரும்போது பிறக்கிற எழுத்துக்கு பேர் தான் உயிர்மெய் எழுத்து. ஸோ இப்போ இந்த ஒள வரிசை வாய்ப்பாடில் பாருங்க, இக், இங், இச், இஞ்ச் அப்படிங்கிறது மெய்யெழுத்து, இந்த ஔ அப்படிங்கிறது உயிரெழுத்து. ஸோ இந்த மெய்யெழுத்து கூட இந்த ஔவான உயிரெழுத்து சேரும்போது நம்மளுக்கு இங்க என்ன உயிர்மெய் எழுத்துக்கள் பிறக்குது அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் நம்ம பார்க்கணும். உயிரெழுத்து கூட ஔ அப்படிங்கிற உயிரெழுத்து சேரும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெய்யெழுத்துக்கு மேல இருக்க புள்ளி மறைஞ்சிட்டு சில குறியீடுகள் வந்து இந்த எழுத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் சேர்ந்துக்கும். இப்போ அவ்வுக்கு என்ன குறியீடு வரும் அப்படின்னு பார்ப்போம். அவ்வுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஒத்த கொம்பு, நடுவுல புள்ளி மறைஞ்ச இந்த எழுத்து, அதுக்கப்புறம் ஒரு ல வரும். ஸோ இதுதான் அவ்வோட குறியீடு. ஸோ இப்போ இக்கு கூட அவ் சேரும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒத்த கொம்பு வரும், நெக்ஸ்ட் புள்ளி மறைஞ்ச எழுத்து, அதுக்கப்புறம் ல. இதுக்கு பேரு கௌ. நெக்ஸ்ட் இங்கு கூட அவ் சேரும்போது பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒத்த கொம்பு, புள்ளி மறைஞ்ச எழுத்து, ஒரு ல, நவ். இச் கூட அவ் சேரும்போது சௌ. இன்ச் கூட அவ் சேரும்போது ஞௌ. இட்டு கூட அவ் சேரும்போது தௌ. இன் கூட்டல் அவ் now. Sorry now, புள்ளி வராது. இத்து கூட அவ் சேரும்போது தௌ. இந்து கூட அவ் சேரும்போது நவ். இப்பு கூட அவ் சேரும்போது பௌ. இம் கூட அவ் சேரும்போது மௌ. ஈ கூட அவ் சேரும்போது யௌ. இர் கூட அவ் சேரும்போது ரவ். இல் கூட அவ் சேரும்போது லௌ. இவ் கூட அவ் சேரும்போது வௌ. இல் கூட அவ் சேரும்போது லௌ. இல் கூட அவ் சேரும்போது லௌ. இர் கூட அவ் சேரும்போது ரௌ. இன் கூட அவ் சேரும்போது நௌ. ஸோ இந்த மாதிரி ஒரு மெய்யெழுத்து கூட உயிரெழுத்து சேரும்போது உயிர்மெய் எழுத்துக்கள் பிறக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.